வணக்கம், நான் வழக்கறிஞர் மாதவரம் ஏழுமலை, மாநில ஒருங்கிணைப்பாளர். தொலைக்காட்சி தொடர் வரும் இல்லையா, அந்த தொடரில் நடிக்கிற துணை நடிகை ரிஹானா அப்படின்னு சொல்ற ஒரு பெண்மணி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னால், கடந்த டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் ஆனால் சீமானுடைய வழக்கு வந்து விஜயலட்சுமி கொடுத்த வழக்கு காவல்துறையினர் எடுக்கப்பட்டு அந்த காவல்துறை விருகம்பாக்கத்தில் இருக்கிற காவல்துறையால் விசாரிக்க சொல்லி ஆனால் செந்தமிழன் சீமானை வந்து ஒரு ச சம்மனை கொடுத்து ஆஜராக சொல்கிறாங்க. அப்போது அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வெளி மாவட்டங்களில் இருக்கிற நிகழ்ச்சியெல்லாம் முடித்து விட்டு வந்து விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு இரவு மணி ஓ எட்டு மணி எட்டரை மணிக்கு மேலே, ஏன்னா அன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. அந்த முதலமைச்சர் நிகழ்ச்சிக்காக இடையில ஆனால் சீமான் அவர்களை ஒரு இடத்துல சாலை ஓரமாக வாகனத்திலே நிறுத்தி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அந்த சாலை ஓரமாகவே அண்ணன் சீமான் வந்த வாகனத்தை திட்டமிட்டு நிறுத்தி வச்சிடுறாங்க. ஏன்னா இவரு அந்த சமயத்தில் காவல் நிலையத்துக்கு போனால் காவல் நிலையத்தாண்ட இருக்கிற எல்லா மீடியாவும் சீமான் பக்கம் திரும்பிடும். அப்ப சீமான் பக்கம் திரும்பினா அன்னைக்கு நடக்கிற அந்த நிகழ்ச்சி, முதல்வர் ஸ்டாலினுடைய நிகழ்ச்சி எடுபடாம போயிடும் அப்படின்னு அன்னைக்கு இவரை நடுவழியில கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிக்க வைக்கிறாங்க. அப்போ எல்லா மீடியாவும் இங்க இருந்த மீடியா எல்லாரும் சீமான் எங்க வரலன்னு எல்லாரும் கேட்டுட்டு எங்க இருக்கிறான்னு சொல்லி அங்க போயிடுறான். அங்க போயிட்டு எங்க நிக்கிறாரோ அங்கே இருந்து வீடியோ எடுத்துக்கின்னு மெதுவா வரான். ஏன்னா சாலை ஓரம் ஃபுல்லா சாலை நெருக்கடி ஆகி போச்சு, டிராபிக் ஜாம் ஆகி போச்சு. அதனால அவர் வர வழியும் தடைப்பட்டு போச்சு. அப்ப எல்லா மீடியாவும் லைவ் போடுறான், சீமான் வருகிறார், சீமான் காவல் நிலையத்துக்கு வருகிறார், காவல் நிலையத்தில் ஆஜராகிறார், காவல் நிலையத்தில் சாட்சியம் அளிக்க போகிறார், காவல்துறை விசாரிக்க போகிறது அப்படின்ற செய்தியை வந்து ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரமா அவரு விமான நிலையத்திலிருந்து வர வரைக்கும், இங்க இங்க வர வரைக்கும் ரெண்டு மணி நேரமா அங்கங்க நிறுத்தி நிறுத்தி தடைப்பட்டு இந்த செய்தி முழுக்க இவங்க எந்த செய்தி வந்து தொலைக்காட்சிக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த செய்தி தான் வந்து அன்னைக்கு முழுக்க முதலமைச்சர் செய்தி ஒரு செய்தியும் வெளியே வரல. எல்லா மீடியா செய்தியும் சீமான் பக்கம் நின்று போச்சு. நாம ஏன் வழியில த நட தடை பண்ணி நிறுத்தணும்ன்றது கூட பின்னாடி அவங்க வந்து வருத்தப்பட்டாங்க. இதை விட நாம வந்து விட்டுட்டு இருந்தாலும் இப்போ போயிட்டு இருப்பாங்க. அதை நான் தன் நிற்க வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் எல்லா மீடியாவும் நம்ம நிகழ்ச்சியை காட்டாம அந்த நிகழ்ச்சியை காட்டானேன்னு பாவம் முதலமைச்சர் அன்னைக்கு வந்து ஸ்டாலினே ரொம்ப வருத்தப்பட்டார். அப்படி நடக்கும்போது அந்த சமயத்துல இந்த துணை நடிகை ரிஹானா அவர்கள் ராஜ்கண்ணன் அப்படின்ற ஒரு குழுவோட கார்ல வந்து பயணம் பண்றதா அந்த அம்மா வந்து செய்தியை வந்து பகிர்ந்துருக்கிறாங்க வலைதளத்துல. அந்த செய்தி என்னன்னா, அதாவது இந்த திராவிட கும்பல், திருட்டு திராவிட கும்பல் அண்ணன் சீமான் அவர்களை எப்படி இந்த அரசியலிலிருந்து ஒழித்து விட வேண்டும், அப்படி என்றால் விஜயலட்சுமி வச்சு ஒழிக்க முடியாது. அது வந்து ஆரண கஞ்சி பழங்கஞ்சின்னுவாங்க, அந்த மாதிரி அது வந்து ஆறி போச்சு. அதுல ஒன்றும் இல்லை, அது உப்பு இல்லை சப்பு இல்லை. அது வந்து ஊரு ஃபுல்லாக விஜயலட்சுமி பற்றி எல்லாம் வண்டவாளங்களும் தண்டவாளங்களும் உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இனிமேல் அதை பேசி சீமானை வந்து நம்ம இந்த அரசியல்லேருந்து அப்புறப்படுத்த முடியாது. அதனால ஒரு புது வியோகம் வியூகம் போட்டு இவரை வந்து அதன் தொடர்ச்சியா வேற ஒரு பெண்ணை வைத்து அதை இவர் வந்து அநாகரிகமா அந்த பெண்ணுகிட்ட நடந்துக்கிறதாவும் அதை வந்து ஒளிபரப்புனா மக்கள் வந்து மறுபடியும் நம்ப ஆரம்பிப்பாங்க அப்படின்னு இந்த துணை நடிகர் ரிஹானா அவர்களை போடுற அந்த மகிழுந்துல கார்ல வர அந்த ராஜ்கண்ணன்ற ஒரு திருட்டு பையன் அவன் திட்டம் போட்டு வரான். அதாவது விஜயலட்சுமியை வந்து எப்படி வந்து இணைச்சி அந்த செய்திகளை எல்லாம் எப்படி அதற்கு வண்ணம் பூசி எப்படி ஒளிபரப்புனா மக்கள் மத்தியில போய் அதை சீமானுக்கு எதிராக பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் எப்படி பயன்படுத்தினான்ற செய்தியை அவன் வந்து அந்த அம்மா கிட்ட பகிர்ந்துக்கின்னு நாங்கள் வந்து விஜயலட்சுமி வச்சு இந்த செய்தியெல்லாம் இவ்வளோ செய்தியை வந்து சீமானுக்கு எதிராக நாங்கள் வெளியே போட்டிருக்கிறோம். ஆனால் இந்த செய்தியெல்லாம் வந்து சரியாக வந்து எடுப்ப எடுபடலை. இப்போ புதுசாக ஒரு பெண்ணை நாங்கள் வந்து தயார் பண்ணுறோம். அந்த பெண் வந்து வயசுல சின்ன பொண்ணாக இருக்கணும், ஒரு பதினாறு பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கணும். அந்த சின்ன பொண்ணை வைத்து சீமான் அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டார் என்ற மாதிரி ஒரு வீடியோவை பதிவு பண்ணி அதை வந்து வெளி உலகத்துக்கு வந்து நாம காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை அதில் தீட்டுறாங்க. அந்த திட்டத்துக்கு இவர்களுக்கு பின்னாடி இருந்து ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளோன்னு கேட்டா எண்பது லட்சம் ரூபாய். எண்பது லட்சம் ரூபாய் நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அந்த எண்பது லட்சம் ரூபாவுக்கு சீமானை வந்து நீங்க அவமானப்படுத்துறதுக்கு எப்படியாவது ஒரு பெண்ணை தயார் பண்ணி அதை அந்த பெண்ணுக்கிட்ட இவர் தவறான நடந்துக்கிட்டார மாதிரி நீங்க வந்து அதை எங்கேயாவது ஒரு சிசிடிவி கேமரா வச்சு அதை பதிவு பண்ணி பொதுமக்கள் மத்தியில் எடுத்துன்னு வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்றத இந்த ராஜகண்ணன் வந்து பேசிக்கிட்டு வர்றாங்க. அந்த திட்டமெல்லாம் தீட்டுறாங்க. அதில் இவங்க பேசின வர்றதுலெல்லாம் எண்பது லட்சம் ரூபாய் எப்படியாவது வரும், அதுக்கு வந்து தகுந்த ஒரு பெண்ணை தயார் பண்ணணும் அப்படின்னு இவன் வந்து திட்டம் போடுறான். அதுக்கு ஏற்கனவே இவங்ககிட்ட பல பெண்கள் வந்து இருக்கிறதா இவனே சொல்றான். இவனே வந்து அந்த குழுவில் போகும்போது பயணத்துல நம்ம கிட்ட இருக்கிற இவ்வளவு பெண்கள் எல்லா பெண்களை வச்சிருக்கிறாராம். அதாவது இலங்கையிலிருந்து சிங்கள பகுதியிலிருந்து ஒரு பொண்ணை கூட்டு வந்து ஆறு மாசமா வச்சிருந்துருக்கிறான் பாருங்க. ஆறு மாசமா இலங்கையிலேருந்து ஒரு பொண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். இங்க இருக்கிற பல பொண்களை வந்து பின்னாடி ஸ்டாக் வச்சிருக்கிறான். என்ன இவ்வளவு திட்டங்களையும் வந்து இவர் வந்து ஒரு கார்லயே வந்து அந்த நம்ம கான்ஃபரன்ஸ் கால் போடுவோம் இல்லையா, அந்த கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு எல்லார்ட்டையும் இவர் பேசுறாரு. யாரு? இந்த வீணா போன ராஜ்கண்ணன் பேசி எப்படியாவது இந்த அடுத்த திட்டத்துல இந்த திட்டத்தை கொண்டு வந்து சீமானுக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும் அப்படின்னு திட்டம். ஆனால் இந்த எண்பது லட்ச ரூபாய் பணம் யார் கொடுப்பான்? யாருக்கிட்ட இருந்து இந்த பணம் வருது? இந்த பணத்துக்கு பின்னாடி இருந்து யாரு செயல்படுறான், அவன் யாரு அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு வந்து நாம விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியா நாம இன்னைக்கு ஊடகத்துல இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ யாரு இந்த திட்டத்தை போடுவான்? எங்களுக்கு தெரிஞ்ச யாரும் இல்லை. இந்த திருட்டு திராவிட கும்பல் தான். இந்த கும்பலை தவிர வேற யாருக்கும் வந்து பின்னடைவு யாருக்கு இருக்குதுன்னா இந்த திராவிட கூட்டத்துக்கு, திராவிட திமுக கூட்டத்துக்கு தான் இந்த பின்னடைவு அரசியல் ரீதியா இருக்குது. அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே தன்னுடைய தமிழ் மக்களுக்கான அரசியலை, கொள்கைகளை, கோட்பாடுகளை எல்லாம் கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருக்குது. இன்னைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு அண்ணன் சீமானுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்குது. இந்த வளர்ச்சியை பார்த்து இன்னைக்கு திராவிடம் எல்லாம் கதறான். என்னடா இது, நாம நினைச்சது ஒண்ணு, படிப்படியா இந்த சீமான் வந்து வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கிறாப்புல. நாம என்னதான் பண்றது, எப்படியெல்லாம் ஒரு ஆயுதத்தை எடுக்கிறோம், விஜயலட்சுமி வச்சு எப்படியாவது வீழ்த்திடலான்னு. இந்த இன்னொரு பொம்பளை இருந்தாலும் அந்த பொம்பளை பேர் என்ன, வீரலட்சுமியா, ஆனந்தி நாயுடுன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு பொம்பளை இருந்தா பாரு. வச்சு துணி அந்த இந்த விஜயலட்சுமி கொண்டு வந்து பேச வச்சுக்கின்னு அதுக்கு அடைக்கலம் கொடுத்துக்கின்னு கடைசியில அவளுக்கு வந்த பணத்துல இதுக்கு சரியான பங்கு போய் சேரலன்னு இதுங்க ரெண்டும் அடிச்சுக்கின்னு சண்டை போட்டு அந்த சண்டையில அந்த விஜயலட்சுமி எடுத்து போய் ஒரு பங்களாவில் லாக்அப் பண்ணி அது வந்து ஒரு வாரமா சோறு தண்ணி இல்லாம அந்த விஜயலட்சுமி கட்டி கதறி, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்து தம்பிங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, தெரியாம இந்த திருட்டு பயல திராவிட கும்பல்ல வந்து மாட்டீங்கன்னா அதுல வந்து இந்த வீரலட்சுமின்ற ஆனந்தி நாயுடுகளால் இந்த பொம்பளை வந்து என்ன எடுத்து வச்சு கொடுமைப்படுத்துறா, எப்படியாவது காப்பாத்துறீங்க, நான் கர்நாடகாவுக்கு ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி கதறினதுக்கு அப்புறம் நம்ம தம்பிங்க போய் அந்த நாய்களுக்கு மத்தியில, எங்க என்ன நாய்களுக்கு மத்தியில மிகப்பெரிய ப வெளிநாட்டு நாய்கள்லாம் அங்க பாதுகாப்பு வச்சிருக்கிறாங்க. நாய்கள்லாம் அப்புறம் நீங்க வேற ஏதாவது நாய்கள் நினைச்சுக்க போறீங்க. உண்மையிலேயே நாய்கள் எல்லாம் வெளிநாட்டு நாய்கள்லாம் விஜயலட்சுமி தப்பிச்சு ஓடாம இருக்கிறதுக்காக அந்த பங்களாவை சுத்தி பாதுகாப்புக்கு போட்டுருக்குறாங்க. அதையெல்லாம் தப்பிச்சு இந்த அம்மா ஓடவே முடியாது விஜயலட்சுமி. அப்படி போட்டுச்சு இந்த வீரலட்சுமி. இதை எவ்வளவு பெரிய கேவலம் பாரு. இந்த ஆனந்தி நாயுடு, வீரலட்சுமி அதன் பேரு ஆனந்தி நாயுடு. வெளியில வந்து இது புளுத்திக்கின்னு நான் வந்து தமிழச்சு வெங்காயச்சு என்ன திருட்டுத்தனமா பேசிக்கின்னு அதுக்கு ஒருத்தன் வீட்டுக்காரன் வந்து அதுக்கு வந்து தூக்கு தூக்கி வேலை பார்த்துன்னு சுத்தின்னு இருப்பான். அந்த மாதிரி அந்த வே வேலையை பார்த்து இன்னைக்கு அதெல்லாம் எடுபடலைன்னு சொல்லி இந்த திட்டத்தை தீட்டி இன்னைக்கு பின்னாடி இருந்து எண்பது லட்சம் ரூபாய ஒரு கூட்டம் கொடுத்து இந்த திட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. இதை ஆறு மாசத்துக்கு முன்னாடியே தீட்டிய திட்டம். இப்ப இல்லை, நாங்கள் சொல்றது டிசம்பர் மாசத்துலேயே இந்த திட்டத்தை தீட்டிருக்கிறாங்க. ஏன்னா விஜயலட்சுமி விஷயம் வந்து ஃபெயிலியரு, அது இனிமேல் வந்து தேராது, ஜெயிக்காது அப்படின்ற முடிவுக்கு அப்பயே வந்து திராவிடம் வந்துருச்சு. அதனால இந்த திட்டத்தை வந்து நீங்க அமுல்படுத்துங்க அப்படின்னு எண்பது லட்சம் ரூபாய் இப்ப நாம கேட்கிறோம். இங்க காவல்துறை இருக்குது, ஒரு அரசு இருக்குது, எந்த கொம்பனாலையும் கேள்வியை கேட்க முடியாத ஒரு அரசாங்கம் இங்க நடக்குது. மிகப்பெரிய வலிமையோட காவல்துறையை கையில வச்சிருக்கிறார் முதலமைச்சர். இந்த ராஜகண்ணன்றவன் கொக்கைன் பயன்படுத்துறவனா எப்பவும் அதை வந்து கைவசம் வந்து வச்சிருப்பானா. அந்த அம்மா சொல்லுது, இதெல்லாம் வச்சிருக்கிறான் அவன், உங்களுக்கு விஜயலட்சுமி எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு இந்த அம்மா ரிஹானா வந்து அந்த ராஜகண்ணன் கேட்குது, உங்களுக்கு விஜயலட்சுமி பழக்கமா, உங்களுக்கு எப்படியாவது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். விஜயலட்சுமி எங்களுக்கு தெரியாது, அது மட்டும் எங்களுக்கு பழக்கமே கிடையாது, அதெல்லாம் எங்களுக்கு தேவையும் இல்லை, எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு நாங்கள் வேலை செய்வோம், விஜயலட்சுமி சப்போர்ட் பண்ணி வேலை செய்வோம், அந்த வேலையை தான் நாங்கள் பார்ப்போமே தவிர அதே நாங்கள் பார்க்கறதும் இல்லை, அதை பேசுறது எங்களுக்கு பழக்கமும் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிக்கிறான். அப்போ இவனுக்கு கொடுத்த டார்கெட், அந்த டார்கெட் வந்து எப்படியாவது சீமானை வந்து இந்த அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், பொதுமக்கள் மத்தியில அவருக்கு இருக்கிற நற்பெயரை கெடுக்கணும்ன்ற நோக்கத்தோட பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் யார் அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறது. இப்ப எங்களுக்கே இந்த செய்தியெல்லாம் தெரியுதுன்னா தமிழ்நாடு காவல்துறை உங்களுக்கு எங்களுக்கு செய்தி போது உங்களுக்கு தெரியாதா இந்த செய்தி? அப்ப இந்த காவல்துறை உடனடியாக கூப்பிட்டு அவங்களை வந்து விசாரிக்கணுமா இல்லையா? டேய், இப்பேற்பட்ட ஒரு மாமா வேலையை பாக்குறீங்க, இப்பேற்பட்ட ஒரு திட்டத்தை தீட்டுறீங்க, எண்பது லட்சம் ரூபாய் இதுல வந்து உங்களுக்கு வந்து கைமாறுது, அதை எப்படி பயன்படுத்தணும்னு நீங்க பேசியிருக்கிறீங்க, அதுக்கான சாட்சிகளோட இருக்குது. அப்போ அவனை கூட்டு போய் வச்சு அவனை ஏன்டா இங்க இந்த திட்டம்லாம் போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி அவனை வச்சு குமுறணுமா இல்லையா? அவனை வந்து குத்து குத்துன்னு உங்க காவல்துறையில இப்ப எங்க தம்பி ஜெயக்குமார் ஆட்சி சாவ வச்சிட்டீங்களே, அப்படி கூட பண்ண வேணாயா? இவனை தூக்கி போய் போட்டு ஒரு நாலு குமுறு மூஞ்சில கும்பு கும்முன்னு குமிக்கு, டேய் இதையெல்லாம் இந்த திட்டத்தை கொடுத்தவன் யாரோ, எண்பது லட்ச ரூபா உனக்கு பின்னாடி இருந்து கொடுக்குறவன் யாரு, அந்த அயோக்கிய பையன் யாரு, அந்த திருட்டு பையன் யாரு இப்படின்ற கேள்வியை காவல்துறை, எந்த காவல்துறை? தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை, பலமான காவல்துறை, கண்ணியமிக்க காவல்துறை, நேர்மையான காவல்துறை, இந்த ராஜகரணை தூக்கிமை போட்டு இந்த திட்டத்துக்கு காரணம் யாரு, இந்த திட்டத்தை இப்போ போட்டு கொடுத்தது யாரு, இதை செயல்படுத்துற இந்த உங்க கூட்டம் எத்தனை பேரு, உங்ககிட்ட என்னென்ன பொருள் எல்லாம் இருக்குது, எத்தனை பெண்கள் உங்ககிட்ட கைவசம் இருக்கிறாங்க, உங்ககிட்ட போதைப் பொருள்கள்லாம் பயன்படுத்தி அந்த போதைப் பொருள் என்னென்ன வகைகள் இருக்குது, அந்த போதைப் பொருள் அது எங்க இருந்து உங்களுக்கு சப்ளை வருது, என்ன அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்ம கண்ணியமிக்க தமிழ்நாடு காவல்துறை இதையெல்லாம் இந்த ராஜ் கண்ணனை கூட்டு போயிட்டு குமுறி குமுறுன்னு குமுறுனீங்கன்னா நீங்க நேர்மையான காவல்துறை, அப்பட்டு அப்பழக்கற்ற காவல்துறை, உங்க கண்ணியமான காவல்துறை அப்படின்னு நாங்க நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு மிகப்பெரிய சுவரோட்டி ஆட்சி பொதுமக்கள் மத்தியில் ஒட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம். அதனால அவனை கூட்டுமை விசாரிங்க, அந்த திட்டத்தை பத்தி விசாரிச்சு மக்களுக்கு இதை வந்து நீங்க சொல்லணும்ன்றதுதான் இன்னைக்கு நாங்க வைக்கிற கோரிக்கை.